சங்ககால கிசுகிசு வகைகள். இந்த காணொளியில் உள்ள பெண்களின் உருவங்கள் எல்லாம் ஏஐ என்கிற செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் மூலம் கீழடியில் உயிர்த்தெழுந்த சங்ககால பெண்களின் உருவங்களாகும். அடுத்தவர்களை பற்றி புறம் பேசுகிற பழக்கம், அதாவது கிசுகிசு பேசுகிற பழக்கம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே இருந்திருக்கிறது. அதுவும் காதலை பற்றி சங்க காலத்தில் வகை வகையாக புறம் பேசியிருக்கிறார்கள். இதை பற்றிய அழகான ஒரு பாடலும் அதன் விளக்கமும் இறுதியில் இருக்கிறது. தலைவன் தலைவியின் காதலை பற்றி புறம் பேசுவதை அம்பல், அலர், கவ்வை என மூன்று வகையாக பிரித்து பேசுகின்றன இலக்கியங்கள். தலைவன் தலைவியின் காதல் பற்றி யாரோ ஒருவருக்கு தெரிந்து அவர் சிலரிடம் மட்டும் அந்த காதல் பற்றி பேசுவது அம்பல் எனப்படும். பூவின் மொட்டு பருவத்தை போன்றது இந்த அம்பல். கோழி, நாரை போன்றவற்றின் ஒலி குறைவான முனகல்களை அம்பல் என்பதற்கான உவமைகளாக இலக்கியங்கள் கூறுகின்றன. அம்பல் வளர்ந்து தலைவன் தலைவியின் காதல் பற்றி பலர் புறம் பேசினார்கள் என்றால் அதுவே அலர் எனப்படும். பூவின் மலர்ந்த பருவத்தை போன்றது இந்த அலர். காட்டுத்தீ, முரசின் ஒலி, யானைகளின் பிளிறல், அருவியின் பேரிரைச்சல், பறையோசை, போர்க்களத்தின் ஆரவாரம் போன்றவற்றை அலர் என்பதற்கான உவமைகளாக இலக்கியங்கள் கூறுகின்றன. அம்பல், அலர் இரண்டும் உண்மையாகவும் நல்ல விதமாகவும் புறம் பேசுவதையே குறிப்பிடுகிறது. இவை இரண்டாலும் காதலர்களுக்கு துன்பம் நேர்ந்ததில்லை. காதல் பற்றி எப்பொழுது அம்பல் எழுகிறதோ அப்பொழுதுதான் களவு கற்பாகும், அதாவது திருமணத்தில் முடியும் என்பது சங்ககால காதலர்களின் நம்பிக்கையாகவே இருந்திருக்கிறது. ஆனால் கவ்வை என்பது கொடிய கிசுகிசு. இல்லாததையும் பொல்லாததையும் பேசி தலைவியின் தாய் தந்தையரை கோபப்படுத்தி தலைவியை வீட்டுச் சிறையில் வைக்கும் அளவுக்கு கொடியதானதாக கவ்வை குறிப்பிடப்படுகின்றது. என்றாலும் இந்த கவ்வையால் காதலர்கள் மன உறுதி அதிகமாகி அவர்களின் காதல் இன்னும் தீவிரமாக ஆனதாகவே இலக்கியங்கள் குறிப்பிடுகின்றன. கவ்வை பேசுவதென்பது எரிகின்ற தீயினை நெய் ஊற்றி அணைக்க நினைப்பதைப் போன்று மூடத்தனமானது. இதனால் தீ அதிகமாவதைப் போல காதல் அதிகமாகவே ஆகும் என இன்பத்துப்பாலில் தலைவியின் கூற்றாக Thiruvalluvar உரைக்கிறார். அம்பல் பற்றி குறுந்தொகையில் உள்ள ஓர் அழகிய பாடல். ஏன் சங்க இலக்கியங்கள் உலகின் தலை சிறந்த இலக்கியங்களாகவும் காலத்தால் அழிக்க முடியாதவைகளாகவும் இருக்கின்றன என்பதற்கான சான்றாக இப்பாடல் உள்ளது. பாடலை தொடர்ந்து இதற்கான அழகிய விளக்கத்தை காணுங்கள்.
தலைவியிடம் தோழி சொல்வதைப் போல அமைந்த பாடல் இது. நெய்தல் நில தலைவியின் காதலன் அந்த கடற்கரை பகுதியின் சேர்ப்பன் ஆவான். சேர்ப்பன் என்பவன் நெய்தல் நில பரதவர்களின் தலைவனாவான். தோழி என்றே தலைவியை தோழி அழைக்கிறாள். தோழி, வளைந்த முட்களை உடைய நீர்முள்ளியின் மிகுந்த குளிர்ச்சியான கரிய மலர்கள் முத்து மாலையின் நூலறுந்து உதிர்ந்த முத்துக்களைப் போல உதிர்ந்து கிடக்கின்றன கழிமுகப் பகுதிகள் எங்கும். இத்தகைய அழகிய கடற்கரையை உடைய சேர்ப்பனை நீ காதலிப்பது எனக்கு மகிழ்ச்சியே. உன் தாய்க்கும் அவனை மிகவும் பிடித்திருக்கிறது. உன் தந்தையும் உன்னை அவனுக்கே திருமணம் செய்து கொடுக்க கண்டிப்பாக ஒத்துக்கொண்டு உன்னையும் உன் தலைவனையும் சேர்த்து அம்பல் பேசும் இந்த ஊர் மக்களுக்கும் உன் தலைவனுக்கும் உங்கள் திருமணச் செய்தியை விரைவில் சொல்லுவார் என நம்புகிறேன் என்கிறாள் தலைவியிடம் தோழி. இவ்வளவுதான் இப்பாடலின் விளக்கம். ஆனால் இப்பாடலில் மறைந்துள்ள ஒரு உத்திதான் இப்பாடலை இலக்கியத்தரம் வாய்ந்ததாக உயர்த்துகிறது. இப்பாடலில் முண்டகம் என சொல்லப்படுகிற பூச்செடி நீர்நிலைகளின் கரைகளில் வளரக்கூடிய முட்கள் நிறைந்த தாவரமாகும். இது தற்பொழுது நீர்முள்ளி என அழைக்கப்படுகிறது. முட்களில் குத்திக் கொள்ளாமல் இதன் ஊதா நிற பூக்களை பறிப்பது கடினம். அதைப்போல தலைவன் தலைவியின் காதல் ஊரில் யாருக்கும் தெரியாமல் இருந்திருக்குமானால் தலைவியின் தந்தை திருமணத்துக்கு ஒத்துக்கொள்வது கடினமாக இருந்திருக்கும். அந்த நீர்முள்ளி பூக்களை காற்று பறித்து கடற்கரை மணலில் சிதறவிட்டிருக்கிறது என புலவர் குறிப்பிட்டிருப்பதின் மூலம் இப்பொழுது அந்த பூக்களை எளிதில் எடுத்துக்கொள்ளலாம் என்பதையே மறைமுகமாக சொல்கிறார். காற்று நீர்முள்ளி பூக்களை கரைகளெங்கும் பரப்பியிருப்பதைப் போல ஊர் மக்களின் அம்பல் தலைவன் தலைவியின் காதலை ஊருக்குள் பரப்பிவிட்டது. ஊருக்கு தெரிந்த காதலை மறுப்பது நன்றாக இருக்காது என்பதால் தலைவியின் தந்தை தன் மகளின் காதலை ஏற்றுக்கொண்டு திருமணத்துக்கு எளிதில் ஒத்துக்கொள்வார் என்பதே புலவர் சொல்லும் மறைமுகமான கருத்து. இப்படி மறைமுகமாகச் சொல்லும் உத்தியானது சங்க புலவர்களுக்கே உரிய தனிச்சிறப்பாகும். புலவர் குன்றியனார் அவர்களின் இந்த உத்தியே இப்பாடலை இலக்கிய தரம் வாய்ந்ததாக உயர்த்துகிறது.